Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றிக் கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நம்ம நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை பற்றி தான் பேச போகிறோம். இதுக்கு முன்னாடி நாம் தமிழரை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருந்தேன், இனிமேல் நம்ம அந்த கட்சியை பற்றியும் அந்த கட்சியில் இருக்கிற நிர்வாகிகளை பற்றியும் எந்த விமர்சனமும் நம்ம பண்ண போகிறது கிடையாது. அவங்கள பற்றி நம்ம பேச போகிறதே கிடையாது. ஏன்னா நம்ம தலைவர் பார்த்திங்கன்னா போன மாநாட்டிலே சொல்லிட்டாரு, அதாவது செத்து போனதையும் கெட்டு போனதெல்லாம் நம்ம தொட்டு கூட பார்க்கக்கூடாதுன்ட்டு. அதனால் நம்ம அதை அப்படியே ஒதுக்கி வச்சுட்டோம். அவங்க என்ன விமர்சனம் வச்சாலும் நம்ம அதை தள்ளி வச்சு அவங்க சைடே நம்ம போகிறது கிடையாது. நிறைய பேர் கூட கமெண்டில் நான் அவரை பற்றி வீடியோ போடும்போது கமெண்டில் மெசேஜ் பண்ணுவீங்க, பிரதர் இந்த எல்லாம் ஒரு ஆளா, இவரை பற்றிலாம் ஏன் பேசுகிறீங்க, நீங்களே பேசி ஏன் பெரிய ஆளாக்குறீங்க, எதுக்கு இவர் இதை இக்னோர் பண்ணுங்க, நிறைய கமெண்ட்ஸ் வரும். அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக வந்த கமெண்ட்ஸ் தான், பிரதர் சீமான் அவர்கள் பண்ணுற கேமை நீங்கள் உடச்சி வெளியே கொண்டு வரணும், நிறைய பேருக்கு இதில் சந்தேகம் இருக்குது, உங்களுக்கு அதை பற்றி தோணலையா, நீங்கள் அதை பற்றி பேசவே மாட்டீங்க, நிறைய இடத்துல டிஎம்கே எவ்வளோ நரேட்டிவ் செட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி அவங்களும் பண்ணுறாங்களே, நீங்கள் ஏன் அதை பற்றி ஒன்றுமே எடுத்து சொல்ல மாட்டீங்க, மக்களுக்கு எப்படி தெரியப்படுத்துறதெல்லாம் நிறைய கேள்விகள். ஸோ அப்போ தான் யோசித்தேன், அதை பற்றி ஒரு வீடியோ நம்ம பண்ணுவோம். ஸோ எனக்கு தெரியும் இந்த வீடியோ கீழே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிரதர் இக்னோர் பண்ணுங்க அவனன்னு சொல்லி நிறைய கமெண்ட் போட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ 2 நாள் முன்னாடி வீடியோ எடுத்து பாருங்கள், பிரதர் இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 4-5 கமெண்ட்ஸ் லைனாக ஒரு 4-5 வாட்டி ஒரே கமெண்ட்ஸை போடுறாங்க. ஸோ அப்போ தான் தெரிஞ்சு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, இதை கிளாரிஃபை பண்ணணும்னு அவங்க விரும்புகிறாங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சீமான் அவர்களுக்கு ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணன் மேலே ஒரு கடுப்பான ஒரு உணர்ச்சி வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? விஜய் அவர்கள் அவரே சொல்லியிருக்காரு, அவர் ப்ரெஸ் மீட் விஜய் அவர்களை மீட் பண்ணி வெளியே வந்தோடனே ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுத்துருந்தாரு. அப்போ விஜய் கூட நீங்கள் என்னென்ன பேசுனீங்கன்னும் போது அவர் நிறைய விஷயத்த சொன்னார், தம்பி கூட நிறைய டிஸ்கஸ் பண்ணோன்ட்டு. ஆனால் சில விஷயம் என்னால் ஏற்றுக்க முடியல. அது என்னன்னு கேட்கும்போது அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, தம்பி கேட்குறாரு, காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சா எப்படின்னா இருக்கும், அதாவது விஜய் அண்ணனும் ராகுல் காந்தி அவர்களும் நெருங்கிய நண்பர்கள்ன்ட்டு தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருக்குமே இப்போ தெரிஞ்சிருக்கும். காரணம், கரூர் இஷ்யூக்கு முன்னாடியும் சரி, அந்த இஷ்யூ முடிஞ்ச அப்புறமும் சரி, ஒரே ஒரு ஆள் ஃபோன் பண்ணி அவர்கிட்ட பேசினாருன்னு சொன்னால் அது ராகுல் காந்தி அவர்கள் தான். ஸோ அதனால் அவங்களுக்குள்ள நிறைய டேர்ம்ஸ் இருக்குது. நிறைய வாட்டி விஜய் அண்ணனும் அவரை மீட் பண்ணியிருக்காங்க, ரெண்டு பேருக்குள்ள ஃபோன் கான்வர்சேஷன்லாம் நிறைய நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி சீமான் அவர்களோட ஒரு மீட்டிங்கில் விஜய் அண்ணன் வந்து கேட்டிருக்காரு, இந்த மாதிரி ராகுல் காந்தி அவர்களோட காங்கிரஸோட நம்ம தமிழ்நாட்டில் கூட்டணி வச்சா எப்படி இருக்குன்னும் போது சீமான் அவர்கள் அதில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது, அதை இக்னோர் பண்ணிட்டார். இல்லை என்னப்பா சொல்கிறாரு காங்கிரஸ்லாம் எப்படிப்பான்னு சொல்லி அவர் அதை இக்னோர் பண்ணிட்டார். ஸோ அவர் என்ன பிளான் பண்ணுறாருன்னா, அதாவது சீமான் அவர்களோட பிளான் என்னன்னா, நான் சொல்கிறதான் தமிழக வெற்றி கழகம் செய்யணும், நான் ரொம்ப வருஷமாக அரசியலில் இருக்கேன், எனக்கு 8% ஓட்டு இருக்குது, ஸோ நான் சொல்கிறத கேட்காம இவர் என்ன தனியாக முடிவு எடுக்கிற அந்த மாதிரி ஒரு ஈகோ கிளாஷ் என்னமோ எனக்கு, இது என்னோட தனிப்பட்ட கருத்து தான். ஸோ இதில் அந்த மாதிரி ஏதோ அவருக்கு வந்துச்சு போல இருக்குது. ஸோ அவர் வெளியே வந்து கொடுத்த ப்ரெஸ் மீட்டும் அதுதான், காங்கிரஸ் கூட எல்லாம் சேர முடியுமான்ட்டு. ஸோ அதுலேருந்து வெளியே வந்துட்டார். அதுக்கப்புறம் இப்போ அவரோட மைண்ட் செட் என்ன ஆச்சுன்னா, ஸோ 8% ஓட்டு வாங்கிட்டோம், இப்போ எல்லாரோட மைண்ட் செட் எப்படி இருக்கும், ஸோ இவர் டிஎம்கே அவர்கள் தனியாக நிற்கிறாங்க, எடப்பாடி தனியாக நிற்கிறாங்க, 8% சீமான் ஒரு மூணாவது கட்டத்தில் நிற்கிறேன்னா ஒரு சின்ன கடையை போட்டு நான் நடத்திட்டு வரேன், நடுவில் இவ்வளோ பெரிய ஸ்டார், அதாவது இத்தனை மக்கள் ஆதரவோட ஒருத்தர் வராரு. ஸோ அதில் மிகப்பெரிய பாதிப்பு யாருக்கு வரும்? நாம் தமிழர் இருக்கிற பாதி பேர் பிடிங்கின்னு வந்துட்டாங்க, வந்து நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் ஜாயின் ஆயிட்டாங்க. ஸோ அப்போ என்ன ஆகுது, அந்த சைடு ஃபுல்லாக டவுன் ஆகுது. எந்த நிகழ்ச்சி எங்கே போனாலும் எல்லா இடத்துலையும் விஜய் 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 விஜய். அவர் மேடையில் டிவிகே டிவிகேன்னு கத்துனது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ எவ்வளோ ஃப்ரஸ்ட்ரேஷன் அவருக்கு வந்திருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஸோ இந்த ஒட்டுமொத்த கோபமும் தான் அவர் வந்து விஜய்க்கு எதிராக திரும்ப மெயின் காரணம்னு சொல்லலாம். அவர் நினைச்சார் விஜய் அவர்களை வச்சு காயை நவுத்துவோம், ஸோ தமிழகத்தை நம்ம கையேற்றுவோம், அதாவது விஜய் அவர்களை ஃபுல்லாக காமிச்சு எல்லா இடத்துக்கும் போயிடலாம், ஆனால் நமக்கு 8% வாங்கிட்டோம், விஜய் கூட சேர்ந்துட்டா நம்ம மினிஸ்டராக இல்லாமல் எம்பி சீட்டு அப்படி இப்படி ஏகப்பட்ட கனவுகள். நாம் தமிழருக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணனை ஆதரித்து பேசின டைம்லாம் இருக்குது. என்னோட தம்பி, அந்த தம்பி வரணும், அவன் வராமல் வேற யார் வரப்போறான் அப்படி இப்படின்னு பேசின வாய் அவர் இப்போ எதிர்த்து பேசுகிறாருன்னா அதுக்கு ரீசன் எப்பொழுது எதிர்த்து பேசுகிறாருன்னு நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னு தெரியும். இதுக்கு முன்னாடி பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களை அவர் போய் மீட் பண்ணார். அவர் சாட்டை துரைமுருகன், சீமான் அவர்கள்லாம் போய் துக்கம் விசாரிக்கிறேன்னு சொல்லி ஒரு நாடகம் ஒன்று நடத்தினாங்க. அதுலேருந்து 2 நாள், அதாவது அவர் அந்த வீட்டிலேருந்து வெளியே ஸ்டாலினை சந்தித்து வெளியே வந்து ரெண்டாவது நாள்லேருந்து ஆரம்பிச்சிட்டாரு. ப்ரெஸ் மீட்டில் செம சர மாதிரியான அடி, அந்த மாதிரி ஒரு அடிகள் பல இடத்துல செம்மையாக கேள்விகள் கேட்டார் விஜயானந்த். எல்லா மேடையிலும் பார்த்தீங்கன்னா திமுகவை விமர்சித்து பேசிகிட்டு இருந்த அந்த வாய். ஸோ யோசிச்சு பாருங்க, ஒரு ஆளுங்கட்சியை விமர்சிக்கிறதை விட்டுட்டு இப்போ புதுசாக கட்சி ஆரம்பித்த நம்மள விமர்சனம், ஏகப்பட்ட விமர்சனம், அது இதுன்னு சொல்லி பயங்கரமாக தாக்க ஆரம்பிச்சிட்டார். சரி, இதுதான் பண்ணுறாருன்னு பார்த்தா அவருக்கு கீழே அவருக்கு சார்ந்த யூடியூப் சேனல்ஸ், அதாவது நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிறைய நண்பர்களை எனக்கு தெரியும், நிறைய விஷயங்கள் பேசுவார். நான் கூட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களோட பேச்சில் இம்ப்ரெஸ் ஆகி பரவாயில்லப்பா இந்த மனுஷன் வந்தால் நல்லா இருக்கும், நம்ம கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நினச்சேன் இந்த மனுஷன் வந்தால் நல்லா இருக்கும், இவ்வளோ கத்துறாரு ஏன் யாரும் இவரை ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்கன்னு நினச்சேன். நான் இப்போ தானே தெரியுது, அவரோட சுயநலத்துக்காக அவரோட வாழ்க்கைக்காக பார்த்தீங்கன்னா ஒரு கட்சின்ற பேரை நடத்தி இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறதுல நம்பர் 1 கேடியாக இருக்கிறாரு. மக்கள்கிட்ட பல பணங்களை வாங்கி, திரள் நிதின்னு சொல்லி பணங்களை வாங்கி அந்த பணத்தில் மாநாடு போட்டு அந்த இடத்துல விஜயை பற்றி பேசுகிறாரு. இந்த சைடு திமுக கையில் காசை வாங்கி விஜயை பற்றி பேசுகிறார். இப்போ சொல்கிறாங்க அவர் கூட்டணி போவார், டிஎம்கே கூட கை கோப்பார்லாம் நான் சொல்ல வரல. டிஎம்கேக்கு மறைமுகமாக வேலையை செய்கிறாரு. அவர் கூட இருக்கிற எல்லா யூடியூப் சேனல், அதாவது சாட்டை துரைமுருகன்ல ஆரம்பித்து கடைசியில் இருக்கிற ஒரு சின்ன யூடியூபர் வரைக்கும் நாம் தமிழர் கட்சி ஆதரித்து பேசிட்டு இருந்தவங்க எல்லாருமே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கரூர் இஷ்யூ வந்தோடனே ஃபுல் அண்ட் ஃபுல் விஜய் அவர்கள் மேலே தப்பு. எப்படி டிஎம்கேயோட ஐடி இங்கே எப்படி வேலை செய்யுமோ அதுதான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இதில் நான் நோட்டீஸ் பண்ண ஒரு விஷயம், நக்கீரன் கோபால் நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, நடுவில் நிறைய யூடியூப் சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்து விஜயை வெட்டணும், குத்தணும், சட்டையை பிடிக்கணும், கைது பண்ணணும், அரெஸ்ட் பண்ணணும், அவனை 2 துண்டாக வெட்டணும், அவன் இனிமேல் வெளியே வரக்கூடாது, அவன் இவன் ஏகப்பட்ட விமர்சனம் வச்சார். ஸோ அவர் இங்கே மட்டும் வைக்கலங்க, அவரோட சேனலில் வச்சா பரவாயில்ல, நக்கீரனில் வச்சா பரவாயில்ல, எல்லா சேனல்லையும் உட்காந்து பேசினார். இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 10-15 வருஷம் ஆகுது அவர் மீது சேனலுக்கெல்லாம் இன்டர்வியூ கொடுத்து. வேறு எந்த சேனலுக்குமே பேசாத நக்கீரன் கோபால் அவர்கள் இங்கே உட்காந்துக்கிட்டு இந்தியா கிளிட்ஸில், கலாட்டால முக்கியமான எல்லா மெயின் சேனலுக்கும் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கொடுக்குறாரு.
அது காரணம் அதே நக்கீரன் கோபால் சீமான் அவர்களோட அந்த சாட்டை துரைமுருகனோட சேனலில் விஜய் எதிர்த்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு. யோசிச்சு பாருங்க, ஒரு ஆளுங்கட்சியை சப்போர்ட் பண்ணுற ஒருத்தர் சீமான் அவர்களோட சேனல், அதாவது சாட்டை துரைமுருகனோட சேனலில் உட்காந்து இன்டர்வியூ கொடுக்குறாரு. அப்படி பார்த்தோன்னே எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. கரூரில் இப்போ நிறைய யூடியூபர்ஸ் போய் இன்டர்வியூ எடுத்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதான் அந்தந்த வீட்டில் 41 வீட்லையும் போயிட்டு அவங்களோட துக்கங்கள் எல்லாம் கேட்டு விஜய் அவர்களை பற்றி எதிர்ப்பெல்லாம் என்னென்ன கிரியேட் பண்ண முடியுமோ அது எல்லாமே, விஜய் அவர்கள் வரல, உங்களுக்கு கஷ்டமா இல்லையா, அவரால் தான் உயிர் போச்சு, அவரை பற்றி தப்பு தப்பாக பேசுங்க, அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க போறீங்களா அப்படின்றத எல்லா விஷயங்களையும் கலெக்ட் பண்ணி திமுக பரப்பிட்டு இருந்தாங்க. பெரிய சேனல் யாருமே போலங்க, இந்த அரசு கேபிள் சைடில் இருக்கிற யாருமே பெருசாலாம் போய் அங்கே இந்த மாதிரி இன்டர்வியூலாம் எடுக்கல. திமுக சைடில் இருக்கிற நிறைய யூடியூபர்ஸ் போய் பண்ணாங்க. அதில் ஒரு யூடியூபர் யாருன்னு தெரியுமா? சாட்டை துரைமுருகன். அவரும் அங்கே போய் கரூரில் போய் அங்கே உட்காந்துக்கிட்டு அங்கே உட்காந்து எல்லாருமே நிறைய பேர் சொல்கிறாங்க, இந்த காவல்துறை மேலே கம்ப்ளைண்ட்டு, தமிழக அரசு மேலே கம்ப்ளைண்ட்லாம் சொல்கிறாங்க. அந்த பார்ட்டெல்லாம் கட் பண்ணி தூக்கி போட்டு விஜய் அவர்களை பற்றி தப்பு தப்பாக பேசின விஷயங்கள்லாம் எடுத்து கூட்டு சேர்த்து எடுத்துகிட்டு வந்து போட்டு அதுக்கு ஒரு வீடியோ, அங்கே போனாங்க மக்கள்கிட்ட பார்த்து அவங்க பேசின விஷயங்கள்லாம் கவனித்தேன், எல்லாம் விஜய் மேலே கோவமாக இருக்காங்கன்னு சொல்லி ஒரு ட்ராமா. ஸோ யோசிச்சு பாருங்கள் எப்படி வேலையை பார்க்குறாங்கன்ட்டு. சீமான் அவர்கள் மேலே இருந்த மரியாதை ஒரு துளி கூட இப்போ கிடையாதுன்னு சொல்லலாம். அவரை வந்து மதிக்கவே இல்லை. அவரோட வீடியோஸ் எல்லாம் நான் உட்காந்து நிறைய பார்த்துருக்கேன். இப்போ யோசிக்கிறேன் எவ்வளோ டைம் நம்ம வேஸ்ட் பண்ணியிருக்கோன்ட்டு. இன்றைக்கி காலையில் 8 மணிக்கு ஒன்று பேசுகிறாருன்னா நைட் 8 மணிக்கு வேறு பேசுகிறாரு. இந்த கஜினி படம் மாதிரி நினைக்கிறேன், ஒரு 15 நிமிஷத்தில் எல்லாம் மறந்துடுவாங்க. அந்த மாதிரி இது ஒரு பக்கா சைக்கோ. அவர் மட்டும் இல்லை, அவரை நம்பி இருக்கிற நிறைய தம்பிங்களை நினச்சாதான் இப்போ எனக்கு கஷ்டமாக இருக்குது. இது ஒரு பொழப்பா? யோசிச்சு பாருங்கள். ஒரு பையன் ஒருத்தன் கட்சி புது கட்சி ஆரம்பித்து நொந்து நூலாய் ஒரு இடத்துல வந்து நிற்கிறாரு. நீ தான் சொல்கிறல நம்ம ஆள் வரணும், தமிழன் வரணும், தமிழன் வரணும். அந்த மாதிரி ஒருத்தன் இவ்வளோ மக்கள் ஆதரவில் வந்து நிற்கும் போது நீ என்ன பண்ணியிருக்கணும்? நீ எங்களை எதிர்க்கலன்னா கூட பரவாயில்ல, சப்போர்ட் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, உன் வேலையை நீ பார்த்துருக்கணும். நீ வந்து ஃபுல் டைம் இது ஜாப்பு. எவ்வளோ அமௌண்ட் வாங்கினாரு, எதுக்காக வாங்கினாரு, யார் யாருக்கு கொடுத்தாருலாம் நமக்கு தெரியாதுங்க. ஆனால் அவர் பேசுகிற எல்லாமே, நான் பேசுறது உங்களுக்கு சந்தேகமாக இருந்ததுன்னா சீமான் அவர்கள் போல எல்லா ப்ரெஸ் மீட்டும் எடுத்து பாருங்க. இப்போ ரீசெண்டாக அவர் போன எல்லா ப்ரெஸ் மீட்டும் எடுத்து பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்டர்ஸ் கேட்குற கேள்விகளில் எல்லா கேள்விக்கும் கரெக்டாக பதில் சொல்லுவார். விஜயை பற்றி கேட்குற கேள்விகள் மட்டும் நெகட்டிவான ஆன்சராக மட்டும்தான் இருக்கும். ஆனால் அவர் ஸ்டாலின் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்டர்வியூ எடுத்து பாருங்க, எல்லா இன்டர்வியூ எல்லா ப்ரெஸ் மீட்லையும் ஸ்டாலின் அவர்கள் திட்டுவார். ஆனால் விஜய் அவர்களை பற்றி தம்பி, என் தம்பி அவன் வரட்டும், அவர் வந்து நிற்கணும், அவன் பண்ண தப்பு இல்லை அப்படி இப்படின்னு பயங்கரமாக பேசுவார். கரூர் இஷ்யூவில் கூட விஜய் அவர்களோட அவரோட மைண்ட் வந்து இப்போ சரியாக இருக்காது, அவர் யாரும் குறைய சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்ன வாய் அடுத்த நாள் காலைல அவரால் தாங்க இத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க, அந்த அவர் வந்தது தான் தப்புன்ற மாதிரி பேசுகிறார். இதுக்கு மக்களாகிய நீங்கள் தான், எனக்கு தெரியும், எனக்கு நல்லாவே தெரியும் இந்த வீடியோ கீழே கமெண்ட் அதிகமாக வரப்போகிறது, ப்ரோ இந்த ஆளை பற்றி பேசாதீங்க, இந்த ஆளை பற்றி எங்களுக்கு கேட்க இன்ட்ரெஸ்டே கிடையாது, இவர் விட்டு தலங்கி இவரெல்லாம் ஒரு மனிதரே இல்லைன்னு பேச தான் அதிக வாய்ப்புகள். ஆனால் காசை வாங்கிட்டு ஒருத்தர் ஒரு கட்சின்ற பேரில் ஒருத்தர் அழிக்கணும்னு நினைக்கும் போது அதை நம்ம மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணுமா இல்லையா? அது மட்டும்தான் என்னோட இந்த நோக்கம். அதனால் மட்டும்தான் இந்த வீடியோ நான் பண்ணுறேன். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? சீமான் அவர்கள் பண்ணுற இந்த மாதிரி எச்சத்தனமான வேலையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ற கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி சாட்டை துரைமுருகனுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் சொல்கிறேன். ஸோ நீ பேசுகிற எல்லா வீடியோவும் நான் கவனித்தேன். எல்லா வீடியோவிலும் புசியானந்த் அவர்களை பற்றியும், நிர்மல்குமார் அவர்களை பற்றியும், ரசிகர்களை பற்றியும், அங்கே வர பெண்களை பற்றியும் அசிங்க அசிங்கமாக பேசுகிறது தான் உன்னோட ஃபுல் டைம் ஜாபாக வச்சுருக்க. ஸோ இதை நிறுத்திக்கோ, அது உனக்கு நல்லது. இல்லை தமிழ்நாட்டு மக்களை உன்னை நிப்பாட்டிடுவாங்கன்றத இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக்கிறேன். ஸோ நிறைய பேர் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியை கேட்டு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஸோ எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், வில்லிவாக்கம் ஜே அஸ்வின் ஸ்க்ரீனில் கூட காட்டுறேன். அதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைலு, ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சீமான் அவர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த மனிதன் இப்போ அவரோட மனநிலை, அவர் பண்ணுற விஷயங்கள்லாம் நீங்கள் த்ரூ அவுட்டாக சந்திச்சுப்பீங்க. ஸோ நான் சொன்ன தவறாக இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்லேயும் மெசேஜ் பண்ணுங்கள், ஃப்ரீயாக இருக்கும் போதெல்லாம் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ நிறைய பேர் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோஸ் பார்க்குறீங்க. வீடியோஸ் வியூஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் போகுது. ஆனால் சப்ஸ்கிரைபர்ஸ் கொஞ்சம் பேர் தான் பண்ணியிருக்கேன். அந்த கிராஃபில் பார்த்தா எனக்கு தெரியும். ஸோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஒரு பட்டன் தெரியும், அதான் சப்ஸ்கிரைப். கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு சின்னதாக பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ உயிர் உள்ளவரை தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.